Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சங்க நிறுவனர் திரு C Palraj M A M Ed MPhil தலைமையில் தக்கலையில் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் இலவச தையல் எந்திரம் வழங்கப்பட்டது. வரவேற்புரை டேனியல், மேல்புறம் ஒன்றிய தலைவர். அறிக்கை மூலிகை சாம்பியன் கேஜி சிசில், மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
கூட்டத்திற்கு அமைப்பு செயலாளர் பிரைட் முன்னிலை வகித்தார். சங்க துணைத் தலைவர் ஜெயக்குமார் அனைவரையும் வரவேற்றார். சங்க அறிக்கையினை சிசில் வாசித்தார். வரவு செலவு கணக்கினை ஹென்றி சமர்ப்பித்தார். உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. சங்கத்தின் நிலைப்பாடு குறித்து தலைவர் எடுத்துரைத்தார். பின்னர் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்களிடம் கருத்து கேட்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானங்கள்: ஒன்று, ஹோட்டல்களில் பயன்படுத்திய எண்ணெய்களை திருப்பி திருப்பி பயன்படுத்துவதால் உணவின் தரம் குறைந்து மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுகிறது. எனவே உணவுத்துறை தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உணவு பாதுகாப்பு துறையையும் தமிழக அரசையும் கேட்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பேக்கரிகளில் காலாவதியான தின்பண்டங்களை விற்பனை செய்கிறார்கள். இதனால் மக்களின் சிறுநீரகம் பாதிப்படைகிறது. எனவே பொதுமக்களின் நலன் கருதி காலாவதியான தின்பண்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறையையும் தமிழக அரசையும் கேட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்று, பொதுமக்கள் நலன் கருதி எல்லா ரேஷன் கடைகளிலும் கேமரா பொருத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் சம்பந்தப்பட்ட துறையை கேட்டும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் சங்க உறுப்பினர் முகேஷின் காமில் நன்றி கூறினார். கூட்டத்திற்கு Annapushpam, Alice Hepsibai, Gnana Ponmalar, John Rose, George, Rajakumar, Daniel, Herbert Raj, Xavier, Virgin Kumar மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சங்க தலைவர் சமூக ஆர்வலர் திரு சி பால்ராஜ்.
செய்யறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அரசு உயர்நிலைப்பள்ளி கேசவபுரம் அந்த ஸ்கூலில் நம்ம கேட்டிருக்கிறோம். போட்டிகள் நடத்த சொல்லியிருக்கிறோம். அதாவது ஆறு முதல் எட்டு வரை எழுத்து போட்டியும் மற்றும் பேச்சு போட்டி. அதற்கு எழுத்து போட்டிக்கு மூன்று பரிசுகள், பேச்சு போட்டிக்கு மூன்று பரிசுகள். அப்புறம் எட் ஒன்பது பத்து, ஆறு டு எட்டுக்கு இது, ஒன்பது டு பத்துக்கு இரண்டு பரிசுகள். அதாவது முதல் பரிசும் இரண்டாவது பரிசும். ஏன்னா ஒவ்வொரு டிவிஷன் தான் இருக்கும். அப்போ அதனால் அதே மாதிரி எழுத்து போட்டி மற்றும் பேச்சு போட்டி ரெண்டு வகையான போட்டிகள் அங்கே நடத்துவதற்கு அந்த தலைமை ஆசிரியரை தொடர்பு கொண்டிருக்கிறோம். அதற்கு அவரை தொடர்பு கொள்வதற்கு ஏற்பாடு செய்த தம்பி டேனியல் அவர்கள் தான் அதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள். அவர்கள் தான் அந்த விழா குழுவினுடைய தலைவர். விழா குழு எப்படி நம்ம விழா நடத்துறது, எப்படி டைரக்ஷன் பண்ணுறது, அதை என்னென்ன இது பண்ணுறது, பேப்பரில் நம்ம எப்படி ஆடு கொடுக்குறது, எல்லா விவரங்களையும் நமக்கு நமக்கு எடுத்துரைப்பார்கள். ஏன்னா அந்த அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பரிசுகள் அதாவது ஒர்த்தாக இருக்கும். அது எப்படின்னா, ஒரு மாணவன் பத்தாம் வகுப்பிலே பா படித்து பாஸ் பண்ணி இந்த இதிலே இந்த போட்டியிலே தேர்வு பெற்றால் அவனுக்கு ஒரு ஷீல்டு கொடுக்குறோம். நம்ம சங்கத்தின் பெயரை வைத்து தான் ஷீல்டு கொடுக்குறோம். அப்போ அந்த வீட்டில் வந்து உறவினர்கள் அல்லது ரொம்ப பழக்கப்பட்டவங்க அல்லது பக்கத்தில் உள்ளவங்க வந்து பார்க்குற இந்த ஷீல்டு இருக்குன்னா எங்கே கிடைத்தது, எப்படி கிடைத்தது, இப்படி ஒரு சங்கம் இருக்கிறதா? அப்போ ஊழலுக்கு எதிராக செயல்படக்கூடிய சங்கம் இன்று இன்று தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு தான். நம்ம மாதிரி கரெக்டாக நேர்மையாக குறித்த காலத்தில் குறிப்பிட்ட அளவில் மீட்டிங் நடத்தி அதை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறது என்பது எல்லா சங்கத்தாலும் முடியாது. நம்ம ஆனால் கரெக்டாக கட்டி காத்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே இன்று வரைக்கும் நம்ம அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அரசுக்கு வைக்கக்கூடிய சில கோரிக்கைகள் உடனே உடனடியாக அதை நிவர்த்தி பண்ணுறாங்க. குறிப்பாக இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இந்த தட்டி போர்டு அங்கங்கே வைத்திருந்தார்கள். அதை எடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டோம். தீர்மானம் போட்டால் மூணாவது நாளிலிருந்து அதை உடனடியாக ரிமூவ் பண்ணாங்க. அதே மாதிரி கேமரா எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழில் நம்ம போட்ட தீர்மானத்தின்படி தான் அந்த கேமராவை, அதாவது முதல்ல அஞ்சு கேமரா வச்சாங்க நாகர்கோவில் சிட்டி டவுனில் மட்டும். அப்புறம் இன்னைக்கு பார்த்தா எல்லா இடங்கள்லையும் கேமரா வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அது வந்து நாம் போடக்கூடிய தீர்மானங்கள் எல்லாமே சரியானதாகத்தான் இருக்குது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையையும் நாம் எடுத்து பேசும்போது எதையும் நம்ம அப்போ எந்த ஒரு பிரச்சனையையும் நம்ம கையாளக்கூடியது ரெக்கார்டு இல்லாமல் நம்ம செய்ய மாட்டோம். நம்ம எதுவாக இருந்தாலும் ரெக்கார்டிக்கலாக கேட்டு சட்டப்பூர்வமாகத்தான் நம்ம கேட்போம். அதனால அரசு நம்மளை என்ன செய்ய முடியாது, மிரட்ட முடியாது.
புதிய உறுப்பினர்.
நண்பர் அவங்கள வந்து அந்த மேட்டரை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், என்னால் இதை முடிச்சு கொடுக்க முடியும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் எல்லாம் கேஸ் ஆஃபீஸில் வந்து எழுதுறது இது பண்ணுறது இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மற்ற மாதிரி மேட்டர் நம்ம ஓகே பண்ணிடுவோம் அப்படின்னு நான் அவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்தேன். ஸோ அதன்படி நம்ம ஏன்னா இந்திய நாட்டின் குடிமகன், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் மத ஒற்றுமையையும் பேணி பாதுகாப்பேன் என்றும் பிறர்
செந்தில் செல்வனாகிய நான் இந்திய நாட்டு குடிமகன். இந்திய நாட்டின் இறையாண்மையும் மத ஒற்றுமையையும் பேணி பாதுகாப்பேன் என்றும்.
ரிமோட் ஏரியா மாதிரி இருக்கும். படிப்பு கல்வி அறிவு குறைந்த ஒரு ஏரியா, மக்களுக்கு வேலை தொழிலும் இல்லை, எல்லாம் பாவங்களாக இருப்பாங்க. பார்த்தேன் கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சோன்னா அவங்க என்கிட்ட கேட்டாங்க, மேடம் கேட்டாங்க, சார் எங்கள் ஊரில் நிறைய பேர் கொஞ்சம் தையல் படிச்சு தருவீங்களான்னு கேட்டாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். ஏன் முடியாதுன்னு சொன்னேன்னா, என்கிட்ட இருக்கிறதே ஒரு மிஷின், அதில் நான் ஏதாவது அவங்க வேலையும் பார்க்குறாங்க ஆன்லைனில், ஒரு ஒரு மெடிசன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அப்போது அந்த டைமில் காலையில் சாயங்காலமாக படித்து கொடுக்கலான்னா எனக்கு மிஷின் நாசம் ஆகிடும். புதுசாக படிக்கிறவங்க டக்கு டக்குன்னு போட்டு சவுக்கி இது பண்ணுவாங்க, எனக்கு மிஷின் அதை படித்து கொடுக்க முடியாது. அதனால் யாரிடமாவது சொல்லி ஒரு மிஷின் வாங்கி தந்தீங்கன்னா நான் அதை பத்து பேருக்கு சொல்லிக் கொடுத்து வரவங்களுக்கு இனாமா ஃப்ரீ ஆகிட்டு ஃபீஸ் ஒன்றும் இல்லாமல் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா இதை வந்து ஒரு மணி நேரம் பத்து நாள் படித்து கொடுத்ததுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. அப்போ அது கூட கொடுக்கிறதுக்கு வசதி இல்லாத ஏழைகளாக நிறைய பேர் இருக்கு. அப்போ இதை கொடுத்தா மேடம் என்ன சொன்னாங்க, நான் வந்து ஒரு மணி நேரம் டெய்லி ஒரு மணி நேரம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவேன், அதை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுத்து ஒரு ஒரு பத்து பேரையாவது நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ தான் நான் என்ன சொன்னா, யார்கிட்ட கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே ஓடையில. அப்போ திடீர்னு சாரை கான்டாக்ட் பண்ணேன், முகேஷின் காமில். ஏற்கனவே அவர் நமக்கு சங்கத்துக்காக நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆள். போன தடவை ஒரு நூற்றி சில்லறை நூற்றி முப்பது பேருக்கு உணவு பொட்டலம் தந்தார் அந்த ஸ்கூலுக்கு. இன்னும் ஒரு எழுபது ரூபா ரேஞ்ச் எழுபது ரூபா ரேஞ்ச் இருக்கு, அப்படி தானே சார்?
நன்கொடையாளர் சமூக ஆர்வலர் முன்சின் காமில்.
சொன்ன வந்தால் வேலை எடுத்தாங்க. நான் சரி இங்கே வந்து கொடுத்துருவோம் கொடுத்துட்டு இது வந்து இப்போதைக்கு நான் கிளப்பில் சேர்ந்த பிறகு என் சார்பாக நான் வழங்கக்கூடிய எட்டாவது தையல்.
அங்கே
என்னுடைய என் சங்கம் வழங்கக்கூடிய எட்டாவது தையல். போன வாட்டிக்கு போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் சார் யாருக்கும் ஒரு ஆளுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க.
ஆமாம், போன இதில்
ஏதோ ஒரு பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
அப்போ நான் உடனே அவங்க ரெடி பண்ணி உடனே அங்கே வந்து வாங்கிட்டு போனாங்க.
இது பண்ணி அவங்கள வந்து வந்தாங்க. அங்கே அங்கே அனுப்பி விட்டோம், கொஞ்சம் முடிவு அங்கே அனுப்பி விட்டோம்.
நான் இங்கே கொண்டு வர முடியாது. அப்போ அங்கேருந்தே கொண்டு அவங்களுக்கு வந்து. இது வந்து எதுக்குன்னா நம்மளால ஏதோ முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் அவ்வளோதான். அதை வச்சு யாருக்காவது பிரயோஜனம். இப்போ நீங்கள் நாலு பேருக்கு தையல் ப படிச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு அதை வச்சு ஒரு தொழில் நடத்துவாங்க. உங்களுக்கு நல்லா நமக்கு சொல்லி தந்தது எது எப்படின்னா.
நன்றியுரை சமூக ஆர்வலர் ஜே சோபா, மகளிரணி இணைச் செயலர். நன்றி, வணக்கம்.